அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா டிசம்பர் 12, 2025. இன்று பிறந்தநாள் காணும் கோபு என்கின்ற அச்சுதானந்தன் தோழருடைய பிறந்தநாளுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். என்னோட வருகை தந்த புகழேந்தன் வந்திருக்காரு, ஐயப்பன் வந்திருக்காரு. அவருடைய தகப்பனார் ராஜா சார் மூலியமாக தான் எல்லாமே நாங்கள்லாம் ஒற்றுமையானோம். இந்த பாரதி நகரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண பெருமை அவருக்கு தான் சேரும். இந்த நல்ல நாளில் நாங்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சுட்டு அதே போல் மரக்கன்றுகள் கொடுக்க வந்திருக்கோம். எல்லா வளமும் பெற்று நோய் நொடி இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துக்கள். பசுமைக்காக இந்த சால்வை. இப்படி வாங்க, எதிரில் வாங்க.
சுவாமி விநாயகருக்கு.
அண்ணா போடுங்க.
நன்றிங்க ஐயா.
அப்படியே இருங்க.
இது வேறயா? பூ மாலை வேறயா?
என்ன ரோஜா பூ.
மாலை.
கை தட்டல. பயங்கரமாக செடி கொடுத்துருங்க நீங்கள் புகழேந்தன் சார். அப்படியே கொடுங்க, எடுத்து தூக்கி கொடுங்க, மேலே போட்டோம். அப்படி. ஐயப்பன்.
Thank you sir, thank you, thank you.